Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் TNPSC பொதுத்தமிழ் பகுதி ஆ இலக்கிய பகுதியில் உள்ள செகண்ட் டாப்பிக்கான பதினெண் கீழ்க்கணக்கு நூல்கள் பற்றி தான் பார்த்துட்ருக்கோம். இந்த நூற்கள்லாம் யூனிட் 8லேயும் கவர் ஆகும். ஐந்திணை 50, ஐந்திணை 70 பற்றி ஒரே வீடியோவில் பார்த்தரலாம். முதல்ல ஐந்திணை 50 பற்றிய நூல் தொடர்பான செய்திகள், மேற்கோள்கள் பற்றி பார்த்துட்டு அடுத்து ஐந்திணை 70 பற்றி பார்க்கலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஐந்திணை 50 நூல் அமைப்பு, ஆசிரியர் மாறன் பொறையனார். பாடல்கள் மொத்தம் 50. ஐந்து திணைக்கு 10 பாடல்கள் வீதம் மொத்தம் 50 பாடல்கள். திணை 5 அகத்திணைகள். காலம் 4ஆம் நூற்றாண்டு. முல்லை, குறிஞ்சி, மருதம், பாலை, நெய்தல் என்ற திணை வைப்பு முறையை உடைய நூல் ஐந்திணை 50. முல்லை என்ற திணையை முதலாக கொண்ட கீழ்க்கணக்கு நூல் இது மட்டுமே. பாவகை வெண்பா வகையை சார்ந்தது. நேரிசை வெண்பா, இன்னிசை வெண்பா. உரையாசிரியர் நடராச பிள்ளை. ஐந்திணை 50 பதினெண் கீழ்க்கணக்கு நூல்களுள் ஒன்று. பெயர் காரணம்: ஐந்து திணைகளுக்கும் 10 பாடல்கள் வீதம் 50 பாடல்கள் பாடப்பட்டதால் ஐந்திணை 50 என பெயர் பெற்றது. பொதுவான குறிப்புகள்: முல்லைத்திணையை முதலாவதாக கொண்ட பதினெண் கீழ்க்கணக்கு நூல் இது மட்டுமே ஆகும். இதன் கடவுள் வாழ்த்து திருமால், முருகன், சிவனை பற்றியது. கொல்லா தெருவில் ஊசி விற்றல் இதன் மேற்கோள். ஐந்திணை ஐம்பதும் ஆர்வத்தின் ஓதாதார் செந்தமிழ் சேராதவர் என்று இந்நூலின் சிறப்பை உணர்த்த பாயிரப் பாடல் கூறுகிறது. இந்நூலில் படிக்காதவங்க செவ்வையான தமிழ் மொழியின் பெரும் பயனை அடைய முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்நூல் சிறந்த செய்யுள் நடையையும் செறிந்த பொருளையும் கொண்டதாகும். நச்சினார்க்கினியரும் பேராசிரியரும் தங்கள் உரையில் இந்நூலின் பாடல்களை மேற்கோள் காட்டியுள்ளனர். தொல்காப்பியர் கூறாத பாலைத்திணை நான்காவதாக வைத்து பாடப்பட்டுள்ளது. வன்புள்ளி மாறன் பொறையனார் என கூறுவதனால் இவர் மன்னரிடம் கணக்காயராக இருந்திருப்பார் என்று கூறுகின்றனர். இரண்டு மான்கள் பாலைவனத்தில் தண்ணீர் குடிக்கும் உயர்ந்த நெறியை இந்நூல் விளக்குகிறது. முக்கிய அடிகள்: வெஞ்சுடர் அன்னானை யான் கண்டேன் கண்டாலாம் தண்சுடர் அன்னானைத் தான்.
சுனைவாய்ச் சிறுநீரை எய்தாது என்று எண்ணிப்.
இணைமான் இனிது உண்ண வேண்டிக் கலைமான் தன் கள்ளத்தின் உச்சம் கரம் என்பர் காதலர் உள்ளம் படர்ந்த நெறி.
அடுத்ததாக ஐந்திணை 70. நூல் அமைப்பு. இதன் ஆசிரியர் மூவாதியார். பாடல்கள் மொத்தம் 70.
திணைக்கு 14 பாடல்கள் வீதம் மொத்தம் 70. காலம் ஐந்தாம் நூற்றாண்டு. திணை ஐந்து அகத்திணைகளைக் கொண்டது.
குறிஞ்சி, முல்லை, பாலை, மருதம், நெய்தல் என்ற திணை வைப்பு முறையை கொண்டது. பாவகை வெண்பா வகையை சார்ந்தது. உரையாசிரியர் நடராச பிள்ளை. பொதுவான குறிப்புகள்: தும்மல், பெண்களின் இடைக்கண் துடித்தல், ஆந்தை அலறுதல் முதலான நிமித்தங்கள் கூறப்பட்டுள்ளன. அதாவது சகுனம் பார்ப்பதை பற்றியும் இந்நூலில் குறிப்பிட்டுள்ளது. இது அகப்பொருட்டுரைகளை விளக்க எழுந்த சிறந்த நூலாகும். மணமகள் மணமகனிடம் இருந்து உறுதிப்பத்திரம் எழுதி வாங்கியதை இந்நூல் பதிவு செய்துள்ளது. திணைக்கு 14 பாடல்கள் வீதம் மொத்தம் 70 பாடல்கள் உள்ளன. இந்நூலின் கடவுள் வாழ்த்து பாடலில் விநாயகர் வணக்கம் கூறப்பட்டுள்ளது. விநாயகர் வணக்கம் பற்றி கூறக்கூடிய நூல் இந்த ஐந்திணை 70. இந்நூலில் 4 பாடல்கள் கிடைக்கவில்லை. முல்லையில் 2, நெய்தலில் 2. முல்லையில் 25, 26வது பாடல் கிடைக்கவில்லை. நெய்தலில் 69வது, 70வது பாடல் கிடைக்கவில்லை. பகைவரை அழித்த வீரர்களுக்கு பாலை நிலத்தில் கல் நடுதல் வழக்கம் என கூறுகிறது. இந்நூல் சைவ சமயத்தை சார்ந்த நூலாகும். மக்கள் மனநிலையை முல்லைத்திணை கூறுகிறது. பிரிவின் ஒழுக்கத்தை பாலைத்திணை கூறுகிறது. ஊடல் ஒழுக்கம் பற்றி மருதத்திணை கூறுகிறது. பிரிந்து நலிந்து வருந்தும் நங்கையை நெய்தல் திணை கூறுகிறது. முக்கிய அடிகள்: நன்மலி நாட மறவல் வயங்கிளைக்கு நின்னலது இல்லையால் ஈயாயோ கண்டோட்டத்து இன்னுயிர் தாங்கும் மருந்து. செங்கதிர்ச் செல்வன் சினங்காத்த போழ்தினாற் பைங்கொடி முல்லை மணங்கமழ வண்டிமீர் காரோ டலமருங் கார்வானங் காண்டோறும் நீரோ டலம் வருங்கண். ஐந்திணை 50, ஐந்திணை 70 பற்றி நியூ புக் அண்ட் ஓல்டு புக்கில் எதுவும் கொடுக்கல. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.